ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து ஒரு கிரேவி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிக்கனுக்காகட்டும் முட்டைக்காகட்டும் இது யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி செய்யணும் அப்படின்னா, பெரிய வெங்காயமோ சின்ன வெங்காயமோ, பெரிய வெங்காயம்னா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு, கருவேப்பிலை நீங்கள் லாஸ்ட்லேயும் சேர்க்கலாம், இல்லை முதல்ல சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நல்லா வெ வெங்காயத்தை நல்லா வணக்கிடுங்க. வணக்கினதுக்கப்புறம் ஒரு வந்து பிங்கிஷாக அந்த மாதிரி வந்த உடனே வந்து வெங்காயம் வணக்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு கரெக்டாக அளவாக பார்த்து போட்டுக்குங்க. ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் போட்டிங்கனாலே மிளகாத்தூள் சிலது வந்து காரமாக இருக்கும், சிலது கம்மியாக இருக்கும், பார்த்து தான் போடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், எப்போவுமே மஞ்சத்தூள் வந்து கம்மியாக தான் போடணும். அதுக்கப்புறம் உப்பு, இதெல்லாமே போட்டு நல்லா வணக்கிக்குங்க. அதுக்கப்புறம் கறி மசாலா தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுருங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுருங்க. அவ்வளோதான். போட்டு நல்லா வணக்கிக்குங்க. நல்லா எண்ணெயிலேயே ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறம் நீங்கள் முட்டையாக சிக்கனாக எது வேணாலும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள்.